Welcome to Nisal promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Alagar Koil main road. Alagar Koil main road கடச்சனந்தல்லேருந்து Othakadai பார்த்து போகிற ரோடு. இதில் சாய்பாபா கோயில் பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தக்கடை மலையே தெரியும். வீடோட சைஸ் பார்த்தீங்கன்னா 36க்கு 55. ரோடு ஃப்ரண்டேஜ் 36, 55 அடி வந்து நீளம். உள்ளக்க நுழைஞ்சோன்னா கார் பார்க்கிங்கு கார்டனோட வச்சுருக்காங்க. 2 கார் பார்க்கிங் வந்து போடலாம். பெரிய காரே நிப்பாட்டலாம், இனோவா காரே நிப்பாட்டலாம். இது வந்து ஃபவுண்டன், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபவுண்டனோட இருக்குது. இப்போ உள்ளக்க நுழைஞ்ச உடனே ஹால் வந்து 11க்கு 17 சைஸில் இருக்கும். 11க்கு 17 சைஸில் ஹாலு. இதில் உள்ள திங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியானது. 11க்கு 17 சைஸில் ஹாலு. காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து லைப்ரரி, காமன் பாத்ரூம் இது. இதில் வந்து நம்ம கிச்சன் போகிறோம். கிச்சன் வந்து 16க்கு 11 சைஸில் இருக்குது கிச்சனு. 16க்கு 11 சைஸில் கிச்சனு. பெட்ரூம் சைஸ் வந்து அதே 16க்கு 11 தான் பெட்ரூம் சைஸு. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்கும். 9க்கு 5, 9க்கு 5 பாத்ரூம் சைஸு. கீழே என்ன அளவு இருக்குதோ அதே மாதிரி மாடியிலையும் 2 BHK 2 bedroom உள்ள வீடு இது. இப்போ மாடி கூட்டு போகிறேன். இந்த வீட்டோட பிளான் வந்து இதோட சேர்த்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீட்டோட பிளான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் உள்ள திங்ஸ் எல்லா திங்ஸுமே வந்து அப்படியே கொடுக்குறது தான். வீட்டோட வந்து எல்லா திங்ஸும் சேர்த்து கொடுக்குறது தான். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து கலெக்ஷன் பண்ணது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடை மலையும் தெரியும். ஒத்தக்கடை மலை வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வரும். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.